Asfiya கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து கஸ்டர்ட் புட்டிங் தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பாலை நல்லா அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டுறலாம். இப்போ நல்லா கொதித்தோன்னே இப்போ இதுக்கு வந்து கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து நான் அரை டம்ளர் பால் எடுத்து இப்போ அதில் 2 ஸ்பூன் வந்து கஸ்டர்ட் பவுடர் எடுத்து நம்ம கலந்து சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறணும். நல்லா கரைச்சாச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம கொதிச்சுக்கிட்டு இருக்க பாலை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். பாலை சேர்த்து நல்லா கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா விடாமல் கிண்டிடணும். நல்லா கொதிக்கட்டும். இதில் இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம சர்க்கரையும் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதித்து வரையில் நல்லா ஒரு திக்னஸாக வரும். இப்போ அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இறக்கி ஆற வச்சு ஒரு 2 மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கூலிங்கோட எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ எடுத்தாச்சு. நல்லா 2 மணி நேரம் வச்சு நான் இப்போ எடுத்திருக்கேன். நல்லா கூலிங்காக இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம தேவையான பழங்கள் பார்த்திங்கன்னா ஆப்பிள், பப்பாளி, திராட்சை, மாதுளம்பழம். நம்மகிட்ட என்ன பழம் இருக்கோ நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை உள்ளே சேர்த்துடலாம். வர்ற வெயில் காலங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பழங்கள்லாம் எடுத்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பிடையில குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பழங்களோட அந்த கூலிங்கை அது சாப்பிடையில ஒரு ice-cream ஃப்ளேவர் கண்டிப்பாக இருக்கும். இது வந்து ஒருக்கா சாப்பிட்டாங்கன்னா குழந்தைங்களாம் விடவே மாட்டாங்க. இது அந்த அளவுக்கு வந்து இது சூப்பராக இருக்கும். இப்போ நோம்பு டைமில் நோம்பு திறந்துட்டு நம்ம இந்த மாதிரி கஸ்டர்ட் புட்டிங் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக அவ்வளோ சூப்பராக இருக்கும் வெயில் காலங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.